காஞ்சிபுரத்தில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு முதன்முறையாக மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் மற்றும் மாற்றுத்திறனாளி பெரியோர்கள் கலந்து கொண்ட கேரம் விளையாட்டுப் போட்டி செவித்திறன் குறையுடையோருக்கான அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த கேரம் விளையாட்டுப் போட்டியில் சதாவரத்தில் உள்ள காது கேளாதோர் பள்ளி, ஆத்திச்சூடி பள்ளி, உத்திரமேரூர் ஒழுகரை பள்ளி, வாலாஜாபாத் மகளிர் பள்ளி, வித்திய பிரகாரம் சிறப்பு பள்ளி, வெளியே பட்டறையில் உள்ள ஆதுரா சிறப்பு பள்ளி போன்ற பள்ளிகளில் இருந்து மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் முதன்முறையாக நடைபெற்ற இந்த கேரம் விளையாட்டுப் போட்டியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவ மாணவிகளில் மனநலம் குன்றியவர்கள், செவித்திறனற்றவர்கள், வாய்ப்பேச முடியாதவர்கள், நடக்க முடியாதவர்கள் உள்ளிட்ட பிரிவுகளில் மொத்தம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அதேபோல பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பொதுப்பிரிவில் வயது வரம்பில்லாமல் ஆண் பெண் இருபால மாற்றுத்திறனாளிகளும் கேரம் போட்டியில் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட நல அலுவலர் மலர்விழி, தமிழ்நாடு கேரம் சங்க மாநில இணை செயலாளர் ஷீலா கோபிநாத் ஆகியோர் சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை அணிவித்து கௌரவப்படுத்தினர். இதுபோன்ற நிகழ்வுகள் செவித்திறன் மற்றும் வாய்ப்பேச முடியாத வீரர்களுக்கு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் சமூகத்துடன் இணையவும் ஒரு முக்கியமான தளத்தை வழங்குவதாக மாற்றுத்திறனாளிகள் சங்கத் தலைவர் பாலாஜி பெருமிதத்துடன் கூறினார்.